கட்டப்பை கருப்பி, என்ன காலங்காத்தால என்ன படகு ஓட்டிக்கிட்டு இருக்க?
சொல்லுடா கருவாயா. படம் ஓட்டலையா?
ஆ.
படத்துக்கு ஹீரோயினியா செலக்ட் பண்ணிருக்காங்க.
ஐயோ, எந்த படத்துக்கு? உன்னைய போய் அவன் ஹீரோயினியா போட்டது?
ஏன் உன்னை மட்டும் ஹீரோவா போடலாமா?
இல்ல இல்ல.
காலையில வாயை புடிக்கிட்டு இருக்காத, கடுப்பாயிருவேன் நானு.
ஏ வயிற்று இழுத்து மூடு, என்ன அப்படி வவுறு தெரியுது, தொப்புள் தெரியுது.
என்ன தெரியுது?
வவுறு தொப்புள்னா ஆ சொல்லு, எந்த படத்துக்கு போற?
ம், ம். அதனால தொப்பு- உங்க வயிறு மட்டும் கொஞ்சம் குறைக்க சொல்லியிருக்காங்க.
சரி.
அதனால இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும்னு சொல்லி அஹ், பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆ
அதனால காலைல காலைல எந்திரிச்சு இப்படி பண்ணணும்.
இப்படி பண்ண என்ன க என்ன பண்ண போறது?
தொப்பை குறையுதா? தொப்பை குறை இப்படி பண்ண.
தொப்பை குறையிறதுக்கா? இது தொப்பை குறையிற மாதிரி தெரியலையே.
ம். அப்புறம் வேற என்ன குறையுது?
எங்க இன்னும் ஒரு ரெண்டு எடு பார்ப்போம். முடிஞ்சா? முடியல பத்தியா? கொண்டையே பாரு, இது என்ன உச்சி கொண்ட ஒரு மாதிரி, என்ன போக போக புத்து மாதிரி வளர்ந்துகிட்டே போகுது மண்டை.
முடி வந்து குரோத் அப்படி இருக்குது.
குரோத்து.
ம்.
ஐயோ, ஏ ஒரு ஜாடைக்கு பார்க்கையில அப்படியே அது என்னது கீர்த்தி சுரேஷ் மாதிரியே இருக்கிற நீதான்.
யாரு? என்னையா இப்பதான் அமலா அண்ணன், நேத்து நைட்டு சோபா அண்ணன், இப்ப கீர்த்தி சுரேஷுங்கிற.
ஏ ஆமா, பழைய படம் அந்த முள்ளும் மலரும் படம் இருக்கு பத்தியா?
முள்ளும் மலருமா மலரும் நினைவுகளா?
அதுல அதுல ரஜினிகாந்தோடைய தங்கச்சியா ஒரு பொண்ணு வரும் தெரியுமா, சோபான்னு சொல்லி.
ம்.
அதே மாதிரி என்ன இப்ப வர வர என்ன வெள்ளி டம்ளர் இருந்தாலும் தான் டீ குடிக்கிறாப்புல தெரியுது.
டாக்டர் சொல்லியிருக்காரு வெளியில தான் காஃபி குடிக்கணும்னு.
அட பாவிகளா, சே பரவாயில்லையே. சரி, அப்ப என்ன உண்மையிலே பட வாய்ப்பு உனக்கு வந்துருச்சா, இல்ல சும்மா எனக்காக சொல்றியா?
ஏன் எனக்கு வராது? அப்புறம் என்னை பார்த்தா நான் வயசான மாதிரி தெரியுதா உனக்கு?
நான் உன்னை கல் வயசு உனக்கு என்னைக்குமே ஆக மாட்டேங்குது, நீ என்றும் பதினாறு அப்படியே பாருங்க பாரு.
அப்புறம் ம்
ஏன் எக்ஸசைஸ் எதுக்கு பண்ண சொன்னா எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுக்கு சேர்த்துதேன் கைக்கும்
எதுக்கு சேர்த்து? கைக்கு பண்ற மாதிரி தெரியலையே, வேற எதுக்கோ பண்ற மாதிரி தெரியுது.
ம் நல்லா ஸ்டிப்பா வரணும் சரியா?
ஐயய்ய, என்ன ஸ்டிப்பா? ஆ, இதை விட என்னென்னமோ பண்றாங்க, கேட்டா சொல்லிடுவாங்க இந்த மாமா ஆபாசத்தோட உச்சம்பாங்க.
ம்
ஆ? இதெல்லாம் ஒரு வீடியோவா? ட்ரெஸ் ஒழுங்கா, அதுலயும் உன் தொப்புளு தெரிஞ்சதை கூட நான் மூட சொல்லி தானே வீடியோ எடுக்கிறேன்.
ம் அதுக்கு முன்னாடி நீ தான் குழந்தை தொப்பளை காட்டுன்னு சொன்ன, அதையும்
அதுக்கு வர்றாங்க தொப்புளை காட்டுற மாதிரிக்கு போஸ் படு, நான் வந்து
பண்ண. அதுக்கப்புறம் வந்து நான் ஆபாசத்தை ஒடிக்கிற மாதிரி தொப்பளை நீ தான் சொன்ன.
தொப்புளை மூடுன்னு சொல்லுவேன்னு சொல்லி. ஆடா பாவி, என்ன வீடியோவிலே என்னை கோர்த்து விடுற? கட் பண்ணிட்டு வேற எடுக்கவா?
யோ இல்ல இல்ல அப்படியே எடு.
அதை எப்படி என்னை கோர்த்து விட்டில?
நான் அப்படிலாம் கிடையாது.
ஆ சரி, இப்ப நான் சொல்றது கேளு.
ம் ம்
காலை கால் மேல கால் போடாத, எந்திரிச்சு உட்காந்து பேசு, இல்ல ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணு.
இதை பண்ணவா?
ஆ, ஏதாவது ஒன்று பண்ணு, அப்பதானே தெரியும். இது என்ன அது தண்டால்?
இதுதான்.
ஏய் இப்படி இருக்கக்கூடாதுப்பா, இப்படியே இருக்கக்கூடாது. செஸ்ட் முன்னால் அமைங்கி அமைங்கி எந்திரிக்கணும்.
யோ
ஏ நிழல்ல ஏதோ தெரியுது, எந்திரி. நிழல்ல தெரியுதுப்பா உள்ளுக்குள்ள உள்ளதெல்லாம்.
ஐயோ.
ஆமா திரும்புப்பா, அதை வேற ஜூம் பண்ணி.
என்னையா எங்கிட்டு பண்ணாலும் ஏதாவது ஒரு குறை சொல்ற.
ஆ, இப்படி மு- முன்னால எடு பார்ப்போம். ரொம்ப குனியாத அடிக்கடி. ஆ இன்னும் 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 இறங்கணுமே நீ.
யோ போய் அங்கிட்டு.
எப்பா நான் ஒன்று எடுத்து காட்டவா?
ஆ, இடு.
அதே மாதிரி நீ எடுக்கணும். இந்தா புடி, நான் உன் வாழ்க்கையிலே முதல் தடவை. இந்தா புடி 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 போ.
ம் ம்
எக்ஸசைஸ்னா எப்படி பண்ணணும்னா பாரு.
இப்ப மணிதான் தெரியுது.
முதல் இப்படி பொழந்துக்க,
பண்ணு. யோ நீ என்ன கக்காவா போற?
இருடா, பொழந்துக்கிட்டு இந்த பாரு.
ம் ம் ம்
One two three four five six seven eight nine ten.
என்ன அந்த போனை ஒரு செருப்பு தடை வரைக்கும் தெரியுது. ஆ ஆ. ஆ ம் இப்படி டெய்லி எடுத்தினாத்த.
எப்படி எடுத்தேன் பத்தியா? அதே மாதிரி இப்படி படுக்கணும்.
ஆ என்ன படுத்துட்டியா?
இப்படி படுத்துக்கிட்டு நீ என்ன பண்ற தெரியுமா?
ம் ம்
இங்க இங்க அப்படி இப்படி பண்ற. அப்படி பண்ணக்கூடாதுப்பா.
சும்மா.
செஸ்ட் இருக்கு பாரு.
ம் இங்க ஆ என்ன படுத்துட்ட?
இந்த எந்திரிக்கிறேன்.
ஆ
ஒன்னு
இந்த படத்து யாருக்கு எந்திரிக்க தெரியாது?
ரெண்டு இப்படி எடு.
ஆ மணி தெரியுதியா?
ஆ, மணியே போ போ, நான் பண்ண மாதிரி எடுத்து காட்டு.
டிண்டின்னு யாரு?
போ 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 போ, விடக்கூடாது.
ஐயய்ய, நீ பண்ண பாக்குறேன்.
ஆ, நான் பண்ண மாதிரி தான்.
காலை அகட்டி வச்சுக்கணும்.
ஆமா, தள்ளு.
ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் செவன் எயிட் nine ten.
ஆ ஆ ம் ஆ ம் ம் ஆ. இப்போ அடுத்து இன்னொன்று பண்ணேனே. ஆ ஆ, ஆ, ஓடு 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 ஓடு. ஜாக்கிங். ஆ, ஸ்கிப்பிங் இருக்கா? இப்போ இப்போ எடுக்காத. நாளையிலேருந்து ஒரிஜினலாக ஸ்கிப்பிங் கயிறு வாங்கிட்டு வந்து இதே மாதிரி பண்ணுறியா?
ஆ பண்றேன்.
தினம் ஒரு எக்ஸசைஸ் செஞ்சு காட்டணும்.
சரி. ம்
இப்போ சும்மா ஸ்கிப்பிங் ஆடு. ஆ, இப்போ நான் பண்ணேன் பாரு கடைசியா.
ம்
பத்து எடு, அஞ்சு தான் எடுத்திருக்க.
முடி அவருது.
ஆ சரி, ரைட்டு, ஓகே. இதுக்கே மூச்சு வாங்குது உனக்கு. போதும் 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 போதும். இப்போ நீ படுத்துக்கிட்டு நான் பண்ணேன் பாரு, அதை மாதிரி ஒரு
ஆ யோ, நீ என்ன படுத்து படுத்து தூங்கி தூங்கி எந்திரிச்ச?
ஆ ஆ ம் ம்
இப்படி படுத்த, திருப்பி இப்படி எந்திரிச்ச, அப்புறம் திருப்பி இப்படி படுத்த. ம் அவ்வளோதாயா?
அவ்வளோதானே? ஏன் பின்னால் ஏன் தூக்குது ஓவரா? சரி போதும், இன்னைக்கு எக்ஸசைஸ் இதோட முடிஞ்சுச்சு.
ம்
நாளைக்கு புது மாதிரியான ஒரு எக்ஸசைஸோட உன்னை சந்திக்கிறேன்.
நாளைக்கு உன் முதுகுல நான் படுத்துக்குவேன், நீ எக்ஸசைஸ் பண்ற.
சூரியன் படத்துல சரத்குமார் பண்ற மாதிரி பண்ணிடுவோமா?
ஆமா, பண்ணிடுவான்.
வாங்க, தினம் ஒரு டாஸ்க்கு.
ஆ சரி.
ரைட்டு, இன்னைக்கு எக்ஸசைஸ் இந்த இது முடிஞ்சுச்சு.
ம் சரி.
நாளைல இருந்து புது புது டாஸ்க்கு. ரைட்டா?
ம்
வா, ஃபேஸ்புக் நண்பர்களுக்கு ஒரு கிளுகிழுப்பை கொடுப்போம்.
ஆமா, கிளம்பி எழுப்புறேன்.
வாங்க.